ஒரு பணக்கார ஒரு அப்பா இருந்தார். அவர் மனைவி இறந்துட்டாங்க. ஒரே ஒரு பையன், ரெண்டு பேர் தான். பெரிய பணக்கார அப்பா. அவருக்கு இருந்த அந்த பையன், அவரை அந்த பையனை செல்லமா ரொம்ப வளர்த்தார். செல்வ செழிப்புல வளர்த்தார். இந்த பையனுக்கு திருமண வயசு வந்துச்சு. திருமண வயசு வந்த உடனே அந்த பையனுக்கு அவனுடைய இவர்களுடைய வசதிக்கு ஏற்ற ஒரு நல்ல பணக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. பெரிய அரண்மனை போல ஒரு வீடு. கல்யாணம் ஆச்சு. இந்த அப்பா அந்த பெரிய வீட்டுல மேல ஒரே ஒரு ரூம்ல தங்கி இருந்தார். அவ்வளவுதான். அந்த ரூம் வயசாகி போயிடுச்சு அப்பாவுக்கு. அந்த மேல ஒரே ஒரு ரூம்ல இருந்தார். ஒரு முறை அப்பாவுக்கு சுகவீனம் ஆயிடுச்சு. சுகவீனம் ஆன உடனே ஒரு லாயரை கூப்பிட்டு தனக்கு இருந்த எல்லா சொத்தையும் பையன் மேல எழுதினார். எல்லாத்தையும் எழுதி வச்சிட்டார். இந்த நாள் முடியும் பொழுது எல்லா சொத்தெல்லாம் எழுதி வச்சார் பாருங்க. ஒரு ரெண்டு மாசம் தான் ஆச்சு. இந்த பையனும் மனைவி வந்தாங்க. வந்துட்டு சொன்னாங்க, அப்பா நீங்க எங்க கூட இருக்கிறது எங்களுக்கு சந்தோஷம் இல்லை, நான் உங்களை கூட்டிட்டு போய் ஒரு முதியோர் இல்லத்துல சேர்க்க போறேன்னு சொன்னாங்க. இந்த அப்பாவால் இது ஏற்றுக்கொள்ளவே முடியல. என் பையனா இதை சொன்னான், நான் இப்படி செல்லமா வளர்த்தனே, அவனா என்ன முதியோர் இல்லத்துல சேர்க்க போறான், இவனுக்கு என்ன குறை வச்சேன் நானு, இவங்க வீட்டுல என்ன குறை இருக்கு, இவ்வளோ பெரிய வீட்டுல நான் ஒரே ஒரு ரூம்ல இருக்கிறேன், அது கூட இவனுக்கு சந்தோஷம் குறைவா? எத்தனையோ காரியங்களை சிந்திச்சார். ஆனா எதுவுமே பேசல. பையன்ட்ட சந்தோஷமா இருக்கிறது போலவே, சரிடா உன் சந்தோஷம் தான் என் சந்தோஷம் சொன்னார். அந்த குறிப்பிட்ட நாள் வந்து அப்பா ஒரு சூட்கேஸை எடுத்துட்டு மேல இருந்து கீழே இறங்கினார். கீழே இறங்கின உடனே இந்த பையன் அப்பாவை பார்த்து சொன்னா, அப்பா போலாமா? பையன் சொன்ன, அப்பா சொன்னார், போலாண்டா, ஆனா ஒன்னே ஒண்ணு, நம்ம கார்ல எல்லாம் போவேணா, நீ என் கூட நடந்து வரியா? நம்ம ரெண்டு பேர் நடந்தே போலாம், கொஞ்சம் தூரம் தானே நடந்து போலாம். சரின்னு சொன்னான். ரெண்டு பேர் நடக்க ஆரம்பிச்சான். ஒரு காட்டு வழியாய் போகணும். ஒரு காட்டு வழியாய் போ அப்பாவை கூட்டு போறான். கூட்டு போனா ஒரு குறிப்பிட்ட இடம் வந்த உடனே அப்பா கீழே உட்காந்து தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சான். இந்த பையன் கேட்கறான், அப்பா ஏன்ப்பா அழுவுறீங்க? இது நல்ல முதியோர் இல்லம்பா, இதெல்லாம் பணக்காரர்கள் இருக்கிற இடம், நான் நிறைய காசு கொடுத்து உங்களை சேர்க்கிறேன், நான் வேணா மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி வந்து உங்களை பாக்குறேன், நீங்க ஏன் அழுவுறீங்க? அப்பா நிறுத்தவே இல்லை, அழுதுகிட்டே இருந்தார். ஒரு இருபது நிமிஷம் அழுது முடிச்ச பிறகு இந்த பையன் கேட்டான், அப்பா ஏன்ப்பா அழுவுறீங்க? அப்பா சொன்னாராம், ஏய் நீ என்னை இந்த முதியோர் இல்லத்துல சேர்க்க போறன்றதுக்காக நான் அழுவலடா. நான் ஏன் தெரியுமா அழுவுறேன்? நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எங்க அப்பாவுக்கு நான் ஒரே பையன். எனக்கு கல்யாணம் ஆன உடனே எங்க அப்பா எல்லா சொத்தையும் எனக்கு எழுதி வச்சாரா. நான் என்ன தெரியுமா பண்ணேன், சொத்தெல்லாம் வாங்கிட்டு எங்க அப்பாவை இதே காட்டு வழியா, இதே ரோட்டு வழியா, இதே முதியோர் இல்லத்துக்கு கொண்டு வந்து சேர்த்தேன்டா. நாற்பது வருஷம் கழிச்சு நீ எனக்கு அதையே செஞ்சிட்டடா.
தம்பி, ஒன்றை மாத்திரம் விளங்கிக் கொள்ளுங்க, நான் யாரையும் மிரட்டுவதற்கு வரல. ஆனால் ஒன்றை நான் மிக அதிகமாக விசுவாசிக்கிறேன், நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ ஒரு நாள் நிச்சயமா அறுப்பீங்க. தப்பவே முடியாது. சர்வலோகத்தின் நியாயாதிபதி நீதி செய்யாதிருப்பார் என்ற வசனம் இருக்கு, மறந்துடாதீங்க. இன்றைக்கு நீங்கள் உங்கள் பெற்றோர்களை எப்படி நடத்துகிறீர்களோ அதே மாதிரி நீங்கள் பெற்றோர்களாகும்போது உங்க பிள்ளை உங்களை நடத்துவான். அதை மறந்துடவே மறந்துடாதீங்க. நீங்க நினைச்சுக்காதீங்க நம்ம பாட்டுக்கு என்ன வேணா பேசிட்டு போயிடலாம் நினைக்காதீங்க. You will reap, you will reap for it. ஆண்டவர் நிச்சயமா அறுக்க வைப்பார். நீங்க நன்மையை விதைச்சு பாருங்க, நன்மை வளரும். நீங்க எதை விதைக்கிறீங்களோ அதான் விதையும் வளையும். மாங்கொட்டையை விதைச்சிட்டு ஏன் பலாப்பழம் வரலன்னு கேட்க முடியாது. மாம்பழத்தை மாங்கொட்டையை வச்சா மாம்பழம் தான் வரும். நான் சொல்றேன், மிக கவனமாக உங்களுடைய இந்த வாலிப வயதிலே நீங்கள் எதை விதைக்கிறீர்கள் என்பதிலே மிகுந்த கவனம் உள்ளவர்களாயிருங்க. உங்கள் பெற்றோர்கள் கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுங்க. நான் சொல்றேன், இன்றைக்கு எனக்கு தெரியும் நிறைய வாலிபர்கள் அம்மாவை அம்மான்னு கூட்டி எத்தனையோ வருஷம் ஆச்சு, அப்பாவை அப்பான்னு கூட்டி எத்தனையோ வருஷம் ஆச்சு. வீட்டுக்கு வந்தா என்ன ஆச்சு இப்படிதான் பேசுறோம், என்னமோ ரவுடி மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஒரு அன்பு இருக்காங்க நம்ம வார்த்தையில, ஒரு பாசம் இருக்கிறதா? நான் சொல்றேன், உங்களுடைய பெற்றோர்களை நீங்கள் ஏதாகிலும் மன வருத்தப்படுத்தி இருந்தீங்கன்னா, நான் தொடர்ந்து பேசுவதற்கு முன்பதாக, if you hurt your parents, நான் தாழ்மையா கேட்கிறேன், உங்களுடைய பாதங்களை பிடித்துக் கொண்டு கேட்கிறேன், உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீ எதையாகிலும் அவர்கள் அழும்படியாக, அவர்கள் மனது புண்படும்படியாக ஏதாச்சும் காரியத்தை செஞ்சிருந்தனா, இன்னைக்கு ஒரு தீர்மானத்தை எடுங்க. ஆண்டவரே, நான் வீட்டுக்கு போன உடனே அவர்கள் கரங்களை பிடித்து நீங்க மன்னிப்பு கேளுங்க. அம்மா என்னை மன்னிச்சிருங்க, அப்பா என்னை மன்னிச்சிருங்க. நான் சொல்றேன், அவர்களோட ஒப்புரவாகுங்கள். எவ்வளவு நாள்ரா வாழ போறாங்க? இன்னொரு பத்து வருஷம் வாழ்ந்துருவாங்களா? இன்னொரு பதினஞ்சு வருஷம் வாழ்ந்துருவாங்களா? இன்னொரு இருபது வருஷம் வாழ்ந்துருவாங்களா? அவங்கள சந்தோஷமா அனுப்பிச்சு வைங்க. உன்னால முடிஞ்ச அன்பை காட்டுங்க.
நமது NEW COVENANT STONE MINISTRY சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடியதான வீடியோஸ் எல்லாமே டெய்லி உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். God bless you.